அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சியில் இருக்கக்கூடிய பெண் நிர்வாகிகளுக்கு கூட கிடைக்காத ஒரு அங்கீகாரம் நாம் தமிழர் கட்சியுடைய பெண் நிர்வாகிகளுக்கும் வேட்பாளருக்கும் கிடைக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். தமிழக மக்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கனிமொழி நடத்திய பூரண மதுவிலக்கு போராட்டத்தை விட காளியம்மாள் நடத்திய பூரண மதுவிலக்கு போராட்டத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் அதிக அளவில் ஆதரவு செலுத்தியிருந்த ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக அந்த தருணத்தில் மாறி இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய எம்பியான கனிமொழியால் நடத்த முடியாத ஒரு விஷயம் ஒரு ஆட்சியிலேயே இல்லாத ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சியின் பெண் நிர்வாகியான காளியம்மாள் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே இது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய அசிங்கம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பணம், பதவி, அதிகாரம் அப்படின்னு எல்லாமே இருக்கக்கூடிய திமுக கட்சியால் முடியாத விஷயத்தை நாம் தமிழ் கட்சி எப்படி பண்றாங்க அப்படின்றது தான் கனிமொழிக்கு அப்போ எழுந்த ஒரு கேள்வியாகவே இருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக நிறைய பொதுக்கூட்டங்களை நடத்தணும் அப்படின்னு கனிமொழி திட்டம் தீட்டியிருந்தாலுமே காளியம்மாளையும் கனிமொழியும் எப்போ ஒப்பிட்டு பேசினாங்களோ இனிமே இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்களை நான் நடத்தி மேலும் மேலும் மக்கள் நம்ம பொதுக்கூட்டத்திற்கு ஆதரவு தரல அப்படின்னா இதுவே ஒரு பெரிய அசிங்கமாக மாறிடும் அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயத்திற்கு பிறகு கனிமொழி எந்த ஒரு போராட்டத்தையுமே முன்னெடுக்கல, எந்த ஒரு போராட்டத்தையுமே பொதுக்கூட்டமே முன்னெடுக்கல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இது குறித்து உதயநிதி ஸ்டாலின் கூட பாத்தீங்கன்னா பெண்களை கவர்றது தான் ரொம்ப கடினமான ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்னும், திமுக கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாட்டு பெண்கள் நினைக்கலன்னா அது சாத்தியமே இல்லை அப்படின்னும், மேலும் பெண்களை திமுக கட்சிக்கு ஆதரவாக மாத்திர நிறைய திட்டங்களை தான் பாத்தீங்கன்னா தற்போது உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் அப்படின்றதுல தொடங்கி தற்போது அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா அது 5000 வரைக்கும் மாத்துவோம் அப்படின்னு நிறைய ஆசையை காட்டி தான் பாத்தீங்கன்னா திமுக கட்சிக்கு வாக்கையே சேகரிக்கிறாங்க. ஏன்னா அந்த கட்சிக்கு ஒரு பெரிய கொள்கையோ கோட்பாடோ இல்லை அப்படின்றது இதுல இருந்தே தெரிய வருது அப்படின்னு தான் seeman அவர்கள் வைக்கக்கூடிய முதல் முழக்கமாகவே இருக்கு. வெறும் பணத்தை வச்சு மட்டுமே மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வந்துடலாம் நினைக்கிறாங்க. இந்த முறை திமுக ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா பாஜக தமிழ்நாட்டையே சுருட்டிடுவாங்க அப்படின்றது தான் மூத்த பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. ஏற்கனவே பாஜக கட்சியின் தலைவரான அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இந்தியாவை பாஜக ஆள்றதுனால தான் குண்டு வெடிப்பு, கலவரம் அப்படின்னு எந்த விஷயமே நடக்காம இருக்கு அப்படின்னு மக்களை பீதி அடைய வைக்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. என்னதான் தமிழ்நாட்டில் பாஜக கட்சியால் ஆட்சியை பிடிக்க முடியல அப்படின்னாலுமே கிட்டத்தட்ட 20 தொகுதிகளில் பாஜக கட்சி ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் இப்போ ஆய்வு சொல்லுது. இந்த மாதிரி பாஜக எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் நிறைய பணத்தை வாரி வாரி நிறைய நிர்வாகிகளை கொடுத்து பாஜக கட்சியில் இழுக்கிறதும் பாஜக கட்சியை முதன்மையாக மாத்திர முயற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் திமுக கட்சிக்கு தெரிந்து கூட அவங்க பெரிதளவில் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே பாஜகவும் திமுகவும் கிட்டத்தட்ட நண்பர்கள் போல தான் செயல்படுறாங்க அப்படின்னு seeman அவர்கள் சொல்லிய விஷயம் தான் நினைவு வருது. இந்த மாதிரி திமுகவையும் பாஜகவையும் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்குறதே உண்மையிலேயே நாம் தமிழ் கட்சியுடைய பெண் நிர்வாகிகள் அப்படின்னு சொல்றதுல எந்தவித தவறுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நாம் தமிழ் கட்சியுடைய பெண் நிர்வாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பெண்மணிகள் அதிக அளவில் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 60-70% பெண்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய பெண் நிர்வாகிகளுக்கு அதிக அளவில் அவங்களுடைய ஆதரவு கொடுக்கறதும், ட்விட்டர் முழுக்க அவங்களுக்கு சாதகமான நியூஸை போடுறதும் அப்படின்னு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது திமுக கட்சியை கதிகலங்க வைக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த மாதிரி தற்போது நாம் தமிழ் கட்சியுடைய பெண் நிர்வாகிகள் புகைப்படம் பார்த்தீங்கன்னா இணையத்தையே கலக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வேட்பாளர்கள் அனைவருமே மக்களிடத்துல அதிகமாக கவர்ந்த ஒரு நபர்களாக இருந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.